நிலா, உனக்கு பொங்கலுக்கு துணி எடுக்கிறதுக்கு எவ்வளோடி வேணும்?
எவ்வளவு வேணும்னு கேட்டா என்ன சொல்றதுங்க? எல்லாத்துக்கும் தான் நான் வாங்கணும்.
நிலா, டேபிள் மேலே பத்தாயிரம் ரூபாய் பணம் வச்சிருக்கிறேன். சரி, உனக்கு அம்மாவுக்கு பிள்ளைக்கு மூணு பேர்த்துக்கு எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து நான் அப்புறம் போய் தனியாக வாங்கிக்கிறேன், சரியா?
ஏண்டா உங்க அக்காக்கு எடுக்கலையாடா? அக்காக்கு அக்கா பிள்ளையெல்லாம் இருக்கிறாங்க, அவங்களுக்கெல்லாம் பொங்கலுக்கு வாங்கி கொடுக்கணும்ல. அவங்க கிட்ட பத்தாயிரம் ரூபா கொடுத்தா எதுக்குடா பத்தோம்? கூட இன்னும் கொஞ்சம் காசு கொடுத்துடுவா. நோம்பி அன்னைக்கு அவங்களுக்கு எடுத்து கொடுக்கணும்ல, அங்கேயும் பிள்ளைங்க இருக்கிறாங்கல்ல.
அப்படியாம்மா, அக்காவுக்கு வாங்கி கொடுக்கணுமா? சரி நிலா, நீ கடைக்கு போகிறப்ப சொல்லு, நான் உனக்கு பத்தாயிரம் ரூபா உனக்கு அக்கௌண்ட்டில் ஜிபேல அனுப்பிடுறேன், சரியா? இருக்கிற காசு வீட்டில் இருக்கிறது கையில் எடுத்துக்கோ. நீ போகிறப்ப சொல்லு, கடையில் போய் ஃபோன் பண்ணு, அப்போ நான் அனுப்புகிறேன், சரியா?
சரிங்க, நான் நாளைக்கு தான் துணி எடுக்கிறதுக்கெல்லாம் போகலான் இருக்கிறேன். அப்புறம் எதுக்கு உங்களுக்கு மட்டும் போய் தனியாக வாங்குறீங்க? நானே எல்லாம் வாங்கிட்டு வந்துடுறேன். காசு மட்டும் கொஞ்சம் சேர்த்து அனுப்புங்க, சரியா? பதினஞ்சாயிரம் ரூபா அனுப்புங்க, நானே எல்லாத்துக்கும் வாங்கிட்டு வந்துடுறேன்.
ஏண்டி உம்மா இருபத்தஞ்சாயிரம் ரூபா வேணுமா துணி எடுக்கிறதுக்கு? எங்கள் அக்காவுக்கு ஒரு சாலை தானடி வாங்கி கொடுக்க போற, அதுக்கு எதுக்குடி இவ்வளோ காசு கேட்குற?
ஆமாங்க, அதுவே பத்தாதுன்னு நினைக்கிறேன். நீங்களே இதுவே கம்மியாக தான் கொடுக்குறீங்க. நானே இதை வச்சு தான் அட்ஜஸ்ட் பண்ணி வாங்குவோன்னு. என்ன ஒன்றும் சொல்லாம போறீங்க?
ஆ சரி நீலா, சரி போகிறப்ப சொல்லு, அப்போ அனுப்புகிறேன். சரி, ஆஃபீஸ்க்கு நேரமாச்சு, போயிட்டு வரேன். அம்மா நான் போயிட்டு வரணுங்கம்மா.
ஆ சரிடா கண்ணே, போயிட்டு வா. சரி வாங்கத்த, சாப்பிடுவீங்களாம்மா? நேரம் வேற ஆயிடுச்சாட்டு இருக்குது. ஆ நான் கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிட்றேன் நிலா, இப்போதானே காப்பி குடித்தேன். கொஞ்ச நேரம் போகட்டும். போ, நீ போய் சாப்பிடு போ. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கத்தா, அதை முடிச்சிட்டு நான் அப்புறம் சாப்பிட்டுக்கிறேன். சரி, துணி எடுக்கிறதுக்கு நீங்களும் வர்றீங்களா எப்படி? பார்க்கலாம் நிலா, நீ மட்டும் போய் எடுத்துட்டு வா, நான் முளை பார்த்துட்டு வீட்லயே இருக்கிறேன் போ. சரிங்க அத்தை, நாளைக்கு தானே போறோம். சரி, யோசனை பண்ணிட்டு அப்புறம் சொல்லுங்க. ஏண்டி சுப்பம்மா, உன்ற பையன் இந்த வருஷம் பொங்கலுக்காச்சும் வருவானாடி? ஃபோன் ஏன் பண்ணானா? இல்லடி ராமாயி, நான் முந்தா நாள் தாண்டி அவனுக்கு ஃபோன் பண்ணி பேசினேன். அவன் வரலன்னு சொல்லிட்டாண்டி. என்னன்னே தெரியலடி, எனக்கு மனசெல்லாம் ஒரு மாதிரியாவே இருக்கேடி. எனக்கு ஏதாவது திடீர்னு ஏதாவது ஆயிட்டா கூட அவன் வருவானான்னு தெரியலடி. அட விடு சுப்பம்மா, என்ன பண்றது? சரி, நான் எதுக்கு தான் இப்போ கேட்டேனோ அப்போ எனக்கே ரொம்ப சங்கட்டமாக இருக்குது. ஏதோ இந்த வருஷமாச்சும் இந்த பையன் வருவானா என்னமோன்ட்டு நான் யதார்த்தமாக தாண்டி கேட்டேன். நீ ஒன்றும் தப்பா நினச்சிக்காதடி, அழுகாதடி சுப்பம்மா, எல்லாம் சரியா போயிருடி. இல்ல ராமாயி, ஏற்கனவே எனக்கு மனசே சரியில்லாம தாண்டி இருந்தது. வர வர எனக்கே ஒன்றும் முடிய மாட்டேங்குதுடி. கூட ஒரே ஒரு பையன் போயிருந்தா வேற கூட அவனையும் வச்சுக்க முடியல. அது நினைச்சாதாண்டி ரொம்ப கஷ்டமா இருக்கு, ரொம்ப சங்கட்டமா இருக்குதுடி. சரி, உங்க குட்டையெல்லாம் பேசினா கொஞ்சம் மனசுக்கு ஆறுதலா இருக்கும் தாண்டி நினைச்சேன். சரி, அதனாலதான் ரங்கம்மா வீட்டுக்கு கூட போய் அவளை வர சொல்லிட்டு வந்தேன்.
அடி விடு சுப்பம்மா, என்ன பண்றது, அவனால ஏதோ வர முடியலையாட்டு இருக்குது. சரி வருவான் வருவான் விடு, இப்படியே இருந்துருவானா என்ன, இன்னைக்கு இல்லாட்டி நாளைக்கு வருவான்ல, நீ அழுகாதடி. இல்ல சுப்பம்மா, அவன் போய் மூணு நாலு வருஷமாச்சுடி. ஒரு வாட்டி கூட அந்த பெத்தவ இருக்கிறான்னு சொல்லி அவன் வந்து எட்டி பார்த்தானா? நானும் எத்தனையோ தடவை கூப்பிட்டுட்டே இருக்கிறேன்டி, வந்து பார்த்துட்டாச்சு போனேன். அவன் இப்ப வர அப்ப வரேன்னு சொல்றானொழிய வந்து பார்த்த பாடே காணாண்டி. என்ற வேற பேத்திங்களெல்லாம் வேற கூட்டிட்டு போயிட்டாண்டி. என்னை இங்க அம்போன்னு தனியா விட்டுட்டு போயிட்டாண்டி. அவன் போய் அங்க பொண்டாட்டி பிள்ளைங்களோட செட்டில் ஆயிட்டான். எந்த தாய் இருந்தா என்ன செத்தா என்னன்னு தானே அவன் யோசிக்கிறான். அதனாலதான் என்னை பார்க்க வரவே மாட்டேங்கிறான். விடு சுப்பம்மா, நீ கண்டதெல்லாம் போட்டு யோசனை பண்ணாதடி. அவனுக்கு ஏதாவது வேலையில வர முடியாம இருந்திருக்குண்டி, அதனாலதான் அப்படி சொல்லியிருப்பான். அதெல்லாம் கூடி சீக்கிரம் ஒன்றரை உன்னை வந்து பார்ப்பான் விடு. நீயே அவன் கூட போக மாட்டேங்கிற, இந்த ஊர்ல தான் இருப்பேன்னு சொல்ற, அப்புறம் அவனும் என்ன பண்ணுவான்? சரி விடு சுப்பம்மா, நாங்கெல்லாம் இருக்கோம்ல உனக்கு, நீ எதுக்கு அழுகிற விடு. பாருங்க, பொங்கலுக்கு கூட எல்லாரும் ஊர்ல இருந்து வெளியூருக்கு போனவங்க எல்லாம் வருவாங்க. பாரு எல்லா ஊரும் விசேஷ நாள் மாதிரி எப்படி கொண்டாட்டமா இருக்குது, எப்படி வேலை வெட்டி செஞ்சு கிடக்குறாங்கன்னு வேற எல்லாம். ஆனா என்ற வீடு வேறுன்றாங்க எப்படி கிடக்குதுன்னு. தனியா இருக்கிறனால என்னால எதுவுமே செய்யவே தோணலடி. என்ற பையன் வந்தான்னாச்சு நான் எல்லாம் சந்தோஷமா இழுத்து போட்டு செய்யலாம். அவனும் வரலன்னு சொல்லிட்டான். என்னத்தை செஞ்சு என்ன பண்றது, நானும் விட்டுட்டேன். பாடுறாங்க எப்படி கிடக்குதுன்னு. இதெல்லாம் பார்த்தாலே எனக்கு ரொம்ப சங்கடமா இருக்குதுடி. அடி விடு சுப்பம்மா, நீ எதுக்கு தேவையில்லாம எதை ஏதோ நினைச்சிட்டு அழுதுட்டு இருக்கிற? அழுது உடம்பு கெடுத்துக்காதடி. அதான் நாங்க இருக்கிறோம்ல, உன்ற வீட்டுல நீ ஒன்றும் செய்ய வேண்டாம், நம்ம எல்லாம் சேர்ந்தே எல்லாம் பண்ணிக்கலாம் விடு. நீ பாட்டுக்கு எதுவும் நினைச்சிட்டு இருக்காதடி. அடியே சுப்பத்தா, கம்மன் இருடி, அழுது அழுது உடம்பு கெடுத்துக்காதடி. ஆ பாரு சார், நாளைக்கு எல்லாரும் துணியெல்லாம் வாங்க போறாங்களாமா, நாமளும் போயிட்டு வரலாம் சரியா? நமக்கு பொழுது போகட்டும் அப்படியே. எனக்கு எதுக்குடி துணிமணி எல்லாம், அதெல்லாம் ஒன்றும் வேண்டாடி. இருக்கிற சாலையவே கட்டிட்டு கிடக்கிறேன். நான் எங்க போறேன் எங்க வரேன், எனக்கு எதுக்கு? சீதக்கா, ஆ வானிலா வா சின்ன புள்ள.
என்னக்கா ஃபோன் பண்ணி வர சொன்னீங்க, என்ன விஷயக்கா?
இன்னைக்கு வைகுண்ட ஏகாதசியாட்டு இருக்குது. இன்னைக்கு நைட் எல்லாம் கண்ணெல்லாம் முழிக்கணும். நீங்க ஏதாவது கண்ணு முழிக்கிறதுக்கு வர்றீங்களா இல்லையா? சரி அதான் உங்களை கேட்கலாம்னு நினைச்சேன். மலர்கிட்ட இப்பதான் சொல்லி விட்டா, அவளும் சரி கண்ணு முழிக்கலாம்னு சொல்லிட்டு போயிருக்கிறா. அப்படியாக்கா, எனக்கே தெரியலக்கா, நல்ல வேளை சொன்னீங்க. சரி அப்ப நீங்களும் தூங்காம கண்ணு முழிச்சீங்கன்னா நானும் அப்புறம் உங்க கூட வர்றேன்க்கா.
அப்படியாக்கா, சரிக்கா. அப்புறம் நீங்களெல்லாம் கண்ணை முழிச்சிட்டு இருந்தீங்கன்னா நானும் முழிக்கிறேன். சரி, ஆனால் என்னால் கண்ட்ரோலே பண்ண முடியாதுக்கா, தூக்கு தூக்கமாக வரும். சரி பார்த்துக்கலாம் விடுங்க, நானும் வரேன்.
ஆமா சின்ன புள்ள, இன்னைக்கு கண்ணை முழிச்சிட்டு நாளைக்கு காலையில எந்திரிச்சு கோயிலுக்கு போயிட்டு வரணும் சரியா? அதுக்கப்புறம் தான் மிச்ச வேலையெல்லாம் பார்க்கணும். பிள்ளைங்களும் இன்னைக்கெல்லாம் பள்ளிக்கூடம் முடிஞ்சிட்டு வந்தாங்கன்னா அப்புறம் எல்லாம் லீவு தான் நாட்டுக்குது. அப்புறம் பிள்ளைங்களும் எல்லாம் கண்ணு முழிப்பாங்கன்னு நினைக்கிறேன்.
சரிக்கா, நான் வீட்டுக்கு போயிட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் நைட்டு வரேன்க்கா. ஆ சரிடி நிலா, போயிட்டு வா.
அத்தை அத்தை.
என்னடி சின்ன புள்ள?
என்னத்த எல்லாரும் துணி கிணி வாங்குறதுக்கு போகிறாங்களாமா? நம்மெல்லாம் ஒன்றும் போகல இன்னும். எப்போ பணம் கொடுக்க போகிறீங்க? எப்போ போய் வாங்குறது?
போறப்ப சொல்லுடி தர்றேன்.
அப்படியா? உங்கள் மகன்கிட்ட எல்லாம் வாங்கி வச்சிட்டீங்களா?
அதெல்லாம் என்ற மகன் கொடுத்துட்டான், போறப்ப சொல்லு வாங்கிட்டு போவியாமா. சரி, வளையல் ஒன்று கழட்டி வச்சிருந்தேடி, அதை காணடி, தொலாவி கொஞ்சம் எடுத்து கொடுடி.
வளையலா? எங்கத்த கழட்டி வச்சிருந்தீங்க? ஞாபகம் இருக்குந்தா சொல்லுங்க, நான் எடுத்து தர்றேன்.
ஏண்டி எங்க கழட்டி வச்சேன்னு எனக்கு ஞாபகம் இருந்தா நானே போய் எடுத்துக்க மாட்டேனா? எங்க வச்சேன்னு தெரியாம தாண்டி தொலாவிட்டு கிடக்குறேன். சரி, கூட வந்து கொஞ்சம் தேடி கொடுவா.
சரிங்க அத்தை, நான் தேடி எடுத்து தர்றேன். சரி, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. வீட்டுக்குள்ளதான் எங்கேயாச்சும் இருக்கும், வேற எங்கே போக போகுது? இங்கே தான் எங்கேயாச்சும் இருக்கும், பார்க்கலாம்.
ஏ சின்ன புள்ள, அந்த களத்து மேட்டு வாசல்ல தான் எங்க கிடக்குமோ என்னமோடி. நான் அங்கதான் கழட்டி வச்ச மாதிரி எனக்கு ஞாபகம் வர மாதிரி இருக்குதே. எதுக்கு அங்க ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வாடி.
எனது களத்துமேட்டு வாசல்கிட்ட கழட்டி வச்சிங்களா? சரி இருங்க, நான் போய் பார்த்துட்டு வர்றேன்.
ஆமா ஆமா, அங்க போய் ஒரு எட்டு பார்த்துட்டு வந்துருப்போம்.
ஆ சரிங்க அத்தை.
சிம்ரன், ஏ என்ன சோனி, இவ உட்காந்துட்டே கொரட்டை விடுறாள் இருக்குது. ஐயோ, என்ன இவ தூங்கிட்டாளா? எடி போடு சந்தியா. சிம்ரனே, சிம்ரன், சிம்ரன்.
ஆ சந்தியா, சோனி, சொல்லுங்க.
ஏ சிம்ரன், என்ன நீ உட்காந்துட்டு கொரட்டை விடுற? தூக்கம் வந்துருச்சு உனக்கு?
ஏண்டி அப்புறம் வெடி வெடி கண்ணை முழிச்சு அப்புறம் நானே கண்ணை செஞ்சு வந்துருச்சாட்டிருக்குது எனக்கே. கொஞ்சம் தூக்கம் தள்ளாடிருச்சுடி. ஏதாவது போர் அடிக்காமல் இருந்தால் தான் தூக்கம் வராமல் இருக்கும். நீங்கள் பாட்டு கம்முனே இருக்கிறீங்க, அப்புறம் எப்படி தூக்கம் வரும் இருக்கும்? பேசாமல் வீட்டிலே போய் தூங்கியிருக்கலாம் போல இருக்குதுடி.
ஏ சிம்ரன், இன்னும் கொஞ்ச நேரம் தான், இன்னும் கொஞ்ச நேரத்துல வெடிஞ்சிரும். சரியா? இனி போய் தூங்காத. இருந்தது இருந்தா இன்னும் கொஞ்ச நேரம் தான். பாரு, நாயெல்லாம் குலைக்கிற சத்தமெல்லாம் கேக்குது.
நான்லாம் இப்படி தூங்காமல் இருந்ததே இல்லை. மா, நீங்களாம் வருஷ வருஷம் இப்படி தான் கண்ணெல்லாம் முழிப்பீங்களா?
ஆமா சிம்ரனு, நாங்க எப்பவுமே வைகுண்ட ஏகாதசிக்கெல்லாம் கண்ணு முழிச்சிட்டு தான் இருப்போம்.
ஏ இன்னும் எவ்வளோ நேரண்டி இப்படியே இருக்கிறது? ரொம்ப தூக்கமாக தள்ளுதுடி.
ஏ சிம்ரனு, மணி மூணாக போகுதுன்னு நினைக்கிறேன். இன்னும் ஒரு கொஞ்ச நேரம் டி, அதுக்கப்புறம் போய் குளிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டா அப்புறம் சரியாயிரும். அப்புறம் இருந்துக்கலாம் எப்பவும் போல. ஆனா அப்புறம் போய் தூங்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஆனா நம்மளாம் போய் தூங்கலாம் விடு. ஏ சோனி, நீ எந்த மாதிரி ட்ரெஸ் வாங்கலாம்னு நினைக்கிறடி பொங்கலுக்கு?
இப்போ ஆஃப் சாரி தாண்டி வாங்கலாம்னு நினைக்கிறேன். ஒரு சுடிதார் ஒன்று ஆஃப் சாரி ஒன்று வாங்கிக்கலாம்னு இருக்கிறேன். ஆமா, தீபாவளிக்கு தான் நான் சோழி மாதிரி எல்லாம் வாங்கணும். ஏன் சோனி? அம்மா ரெண்டு வாங்கினா போதுமாடி? ஆமா, முதல்ல எங்க அம்மா அது ரெண்டே வாங்கி தரதா என்னன்னு தெரியல. ஏ சோனி, ட்ரெஸ்ஸுக்கு மேட்சா எல்லாம் கரெக்டாக இப்போவே பார்த்து வாங்கிக்கணும்டி. அதுக்கப்புறம் போய் தனியாக கேட்டால் அம்மா வாங்கி தர மாட்டாங்க, சரியா? ஆ, நானெல்லாம் வாங்கிக்கவடி. நீ என்கிட்ட இருந்து புடுங்காம இருந்தா சரி. பேசாம ஒழுங்கு மரியாதை இப்போ உனக்கானதை நீ வாங்கிக்கோ. அப்புறம் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் எனக்கு கொடு அப்படி இப்படின்னு என்கிட்ட வராத, சரியா? அம்மா அங்கே சொல்கிறப்பவே நீ உனக்கு வேணுங்கிறத வாங்கிக்கோ. பெரிய நல்ல விளையாட்டு அங்கே வேண்டாம் வேண்டாம்னு சொல்லிட்டு வீட்டில் வந்து என் உசுரை வாங்குவான். என்னோட நான் வாங்கி வச்சதால இவ எடுத்து போட்டுக்கிறது. ஏ சரிடி சோனி, பெரிய விளையாட்டை பண்ணுவா. அன்னைக்கு ஏதோ ஒரு வளையல் எடுத்துட்டு நாம அதுக்கு போய் இப்படி பேசிட்டு இருக்கிறான். சரி விடு, நானே எனக்கு வேணுங்கிறத நானே இப்போ ரெண்டு மூணு செட்டுக்கு வாங்கிக்க தான் போகிறேன். சரி வாங்கிக்கோ வாங்கிக்கோ, என்ன வந்து தொல்லை பண்ணாமல் இருந்தா அது சரி. ஏ விடுங்கடி விடுங்கடி, எப்போ பார்த்தாலும் எதையாவது பேசி சண்டை பிடிச்சிக்கிறது. ஏசன போல தூக்கம் வருதா? அப்படியே தூங்கி வலியறியாட்டு இருக்குது, முடியலையாடி உட்கார்றதுக்கு.
அட ஆமாக்கா, தூக்கமாக தான் வருது. ஆமாம், உங்களுக்கெல்லாம் தூக்கமே வரலையா?
கொஞ்சம் அப்பப்போ தூக்கம் வர மாதிரி தான் இருக்கும், இருந்தாலும் அப்படியே சமாளிச்சுக்கிறது தான்.
ஏன் சீதாக்கா, எவ்வளோ நேரம் இன்னும் இப்படியே இருக்கிறது? போய் எத்தனை மணிக்கு கோயிலுக்கெல்லாம் போகணுக்கா?
ஆ டைம் ஆச்சுடி, இன்னும் கொஞ்ச நேரம் தான். சரி அப்புறம் போய் குளிச்சுட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம். ஆமாக்கா, ஏதோ இந்த பிள்ளைங்கள எல்லாம் முழிச்சனால கொஞ்சம் சீக்கிரமா நேரம் போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். இல்லாட்டி இன்னும் ரொம்ப தூக்கமாக வந்திருக்கும். எனக்கு வேற இன்னைக்கு பொழுதுக்கு வேலை இருந்துகிட்டே இருந்ததா, எல்லாம் ரொம்ப உடம்பே அசதியாயிடுச்சு. நானே சரி நைட்டு நல்லா தூங்கணும்னு நினச்சிட்டு இருந்தா திடீர்னு பார்த்தா இன்னைக்கு வைகுண்ட ஏகாதசின்னு சொல்லிடுறீங்க. சரி அப்புறம் என்ன பண்ணுறது, நீ எப்போ தூங்குறது தானே நினச்சிட்டு அப்புறம் சரின்னு அப்படியே வந்தேன். ஏதோ இந்த பிள்ளைங்களும் இருந்தனால கொஞ்ச நேரம் ஏதோ பாட்டு டான்ஸு நாடுனால ஏதோ கொஞ்சம் நேரம் போயிடுச்சு. இல்லாட்டி நமக்கும் தூக்கமாக வந்திருக்க மாட்டிருக்குது. ஆமாம் நீலா, எனக்கு கூட அப்படிதான் இருக்குது. சரி வார, நான் இன்னைக்கு சித்த நேரத்தில் பால் கறக்கறதுக்கு வேற போவோன்னு. மணி வேற மூணு ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். சரி கோழியே கூவிருச்சுன்னு நினைக்கிறேன். சரி ஒரு கொஞ்சம் உட்காந்துட்டு அப்புறம் போகிறேன். இனி ஆரம்பிச்ச வேலை சரியா இருக்கும். ஏன் காளிமாக்கா, அப்புறம் பாலால் கறந்து வச்சுட்டு எத்தனை மணிக்கு வரீங்க கோயிலுக்கு போகிறதுக்கு? ஆ நான் போய் பால் கறந்து வச்சுட்டு சொசைட்டியில் கொண்டு போய் ஊற்றிட்டு நான் ஒரு ஆறு மணிக்கெல்லாம் வந்துடுறேன். நீங்களாம் குளிச்சு ரெடியாக இருங்க. சரி அப்புறம் வந்தது போகலாம். ஆ சரிங்க காளிமாக்கா.
எப்படி நீ வெடி வெடி முழிச்சிட்டு உட்காந்துட்டு இந்த பால் கறந்து வச்சுட்டு வேற வரணுங்கிறீங்க? ஆ, உங்களுக்கு டயர்டே ஆகலையா நீ?
என்னடி சின்ன புள்ள பண்ணுறது? அப்புறம் அந்த வேலையை செஞ்சு தான் ஆகணும். இந்த பிள்ளைங்கெல்லாம் எங்கே முழிச்சிட்டு இருக்கிறாளுங்களா தூங்கிட்டாளுங்களான்னு ஒன்றும் தெரியல, ஒரு சத்தத்தை காணோம்.
ஆமாக்கா, இங்க பின்னாடி தான் உட்காந்துட்டு இருந்தாங்க அந்த பக்கம். அவன் பேசிட்டு இருந்ததால கொஞ்சம் சத்தம் கேட்டுட்டு இருந்தது. இப்போ எந்த சத்தத்தையும் காணோம், அமைதியா இருக்குது. ஒரு வேளை உட்காந்துட்டே தூங்கிட்டாளுங்களா என்னன்னு ஒன்றும் தெரியலையாட்டு இருக்குது. ஆமா நிலா, என்ற உள்ளையெல்லாம் இப்படி கண்ணு முழிச்சதே இல்லை. அவெல்லாம் தூங்கிட்டாலும் என்னமோ எனக்கே சந்தேகமாக தான் இருக்குது. சரிங்க காளிமக்கா, டைம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். சரி, நீங்கள் போய் பிள்ளைய பார்த்துட்டு நடங்க வீட்டுக்கு, நாங்களும் வீட்டுக்கு போகலாம். போய் பால் கறந்து வச்சுட்டு வாங்க. நானும் போய் எல்லாம் குளிச்சுட்டு வீட்டில் சாமி கும்பிட்டுட்டு அப்புறம் ரெடி ஆகிறோம். சரி மலர், எல்லாரும் போகலாமா? மணி நாலாக போகுதாட்டு இருக்குது. நீ இதுக்கு மேலே இங்கே உட்காந்துட்டு இருந்தா என்ன பண்ணுற? வாங்க, நேரம் சரியா இருக்கு இன்னைக்கு. சரி சீதா, சரி அப்போ நான் போயிட்டு வரட்டுமா? போய் சிம்ரன் என்ன பண்ணிருக்கிறான்னு தெரியல. நான் அப்படியே பிள்ளைய கூட்டிட்டு போறேன், சரியா? சின்ன பிள்ளை, நீ ஏதோ வரையாடி.
ஆ சரிங்க அண்ணி, வர்றேன் இருங்க.
கோவிந்தா கோவிந்தா வெங்கடரமணா கோவிந்தா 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 ஸ்ரீனிவாசா கோவிந்தா ஸ்ரீ வெங்கடேசா கோவிந்தா ஹரி கோவிந்தா. அடி சின்ன புள்ள, அங்க வாரு, சீதாக்கா எப்படி பாட்டு பாடிட்டு இருக்கிறாங்கன்னு.
ஆமாம் நீலா, நானும் பார்த்தேன். அந்த அக்கா கொஞ்சம் பக்திமயமான ஆள், அப்படிதான் இருப்பாங்க. உனக்கெல்லாம் இந்த மாதிரி பாட தெரியுமாடி?
போசன போல எனக்கு அதெல்லாம் ஒண்ணுமே தெரியாதுடி. என்ன சீதா, சாமியெல்லாம் நல்லா பாத்தியா? ஆமா வாரு, இந்நேரத்துக்கு எவ்வளவு கூட்டம்னு. உள்ள கால் வைக்கிற கூட இடம் இல்லை, என்னால மூச்சு கூட விட முடியல. ஏதோ பார்த்துட்டு வந்தாச்சு. ஆமாக்கா, இன்னைக்கு எல்லாம் சனிக்கிழமை வேற. இன்னைக்கு எல்லாம் நைட் எல்லாம் முழிச்சிட்டு எல்லாரும் கோயிலுக்கு வந்திருப்பாங்கல்ல, அதுதான் இவ்வளோ கூட்டம். ஆமா மலரு, சரி வாங்கக்கா போலாமா இனி? இந்த பிள்ளைங்க வேற ஏதோ குளத்துக்கிட்ட போயிட்டு வரேன்ட்டு போனாங்கக்கா. சரி சித்த நேரம் பார்க்கலாம். இந்த பிள்ளைங்க வரலன்னா நம்மளே போய் குளத்துக்கிட்ட கூட்டிட்டு அப்படியே போகலாம், சரியா மலரு? ஆ சரிங்கக்கா. என்ன சின்ன பிள்ளை அதிசயமா சாலை கட்டிட்டு வந்துட்ட? நீ கோயிலுக்கே வந்தா பேண்ட் சட்டையில தானே வருவ?
அட போங்கக்கா, நான் அப்படியே தான் கிளம்புனேன். எங்கள் அத்தை தான் காலையிலேயே ஆரம்பிச்சிட்டாங்க. ஏண்டி நல்ல நாள் அதுவுமா கூட சாலை கட்ட மாட்டியா? அது எதுக்குடி அத்தனை சாலை சாலைன்னு வாங்கி வைக்கிறேன்? இப்போ மட்டும் நீ சாலை கட்டிட்டு போகல, நான் உங்களுக்கு உனக்கு துணியே வாங்கி தர மாட்டேன். நீ அந்த சாலையும் வாங்க வேண்டாம், ஒன்றும் வேண்டாம், இதே பேண்ட்டு சட்டையவே போட்டு திரி அப்படின்னு திட்டிகிட்டு இருந்தாங்க. சரி அப்புறம் என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு சாலையை எடுத்து சுற்றிட்டு வந்துட்டக்கா.
ஆமா, அப்புறம் கத்த சொல்றதுல என்ன தப்பு இருக்குது? எந்நேரம் பார்த்தாலும் அந்த பேண்ட் சட்டையவே போட்டுட்டு சுத்திட்டு இருந்தா அப்புறம் அவங்களுக்கு கோவம் வரதானே செய்யும். எல்லா நோம்பி நொடிக்கும் உனக்கு எல்லாம் வாங்கி தான் தர்றாங்க, நீ எதுவுமே போடுறதே இல்லை, அப்புறம் அப்படிதான் பேசுவாங்க.
சின்ன புள்ள, உன்னை பேசுறாங்களே உங்க அண்ணி. உங்க அண்ணியும் தான் எப்போ பார்த்தாலும் அந்த நைட்டி போட்டுட்டு தான் இருக்கிறாங்க.
அடியே கம்முன்னு கடடி, எங்கள் அண்ணி காதில் விழுந்துரு போகுது. அவங்க எல்லாம் ஆடு மாடு தோட்டத்தோரம்னு அப்படியே பார்த்துட்டு இருக்கிறனால அவங்க அப்படியே இருக்கிறாங்க. நான் வெளியெல்லாம் வந்தால் நல்லா டீசெண்டாக வருவாங்கடி, நல்லா நீட்டாக புடவை கட்டிட்டு தான் வருவாங்க. உனக்கு இப்போவே பார்த்தா தெரியலையா?
அது என்னமோ சரிதான் சின்ன புள்ள, அதெல்லாம் வெளியே வந்தால் நல்லா டிப் டாப்பாக தான் வர்றாங்க. அக்கா சரி வாக்கா, இந்த பிள்ளைங்கள ஒருத்தரை காணோம், நாம போய் வேணா அப்படியே கூப்பிட்டுட்டு போலாக்கா. ஆமா சீதா, வா அப்படியே கூட்டிட்டு போலாம். இவ்வளோ நேரம் என்னாச்சு, இந்த பிள்ளைங்கள ஒருத்தரையும் காணோம். நான் வேற போய் சாப்பாடெல்லாம் செய்யணும். சரி வா சீதா போலாம். ஆ சரிங்கக்கா போலாக்கா. சரி சின்ன புள்ள நிலா, என்ன அங்கே பேசிட்டு இருக்கிறீங்க? சரி வாங்க போலாம்.
ஆ சரிங்கக்கா, வாங்கக்கா போகலாம். இதுக்கு மேலே என்னாலையும் பசி தாங்க முடியாது. முதல்ல போய் நான் சாப்பிடணும்.
நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சரிங்களா, நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. சரிங்களா நண்பர்களே?